சமையல் பாருங்க ரெடி ஆயிடுச்சு. குழம்பு, சாதம், மீன் வறுவல், ரசம். நான் வெத வெதப்பான தண்ணியில் புளி போட்டு வச்சுருக்கிறேன். இதை நம்ம கரைச்சி வடிகட்டிக்கலாம். நம்ம என்ன தான் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கினா கூட
புளியில் வந்து மண்ணும் இருக்குது, இந்த நாரும் நிறைய.
புளியில் வந்து மண்ணும் இருக்குது, இந்த நாரும் நிறைய. ரொம்ப சாதாரணமாக வைக்கிற மீன் குழம்பு இது. வாணலியில் எண்ணெய் ஊற்றி அதோட வெந்தயம் கடுகு போட்டு அது பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு போட்டு அதை நல்லா வதக்கி அதோட உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதோட தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டு அதையும் நல்லா வதக்கணும். இது வதக்குறது தான் நமக்கு டேஸ்ட்டு. அதோட நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், மிக்சர் மிளகாத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கி வடிகட்டி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஊற்றி குழம்ப நல்லா தள தள தளன்னு கொதிக்க கொதிக்க விடணும்.
சமையல் பாருங்க ரெடி ஆயிடுச்சு. குழம்பு, சாதம், மீன் வறுவல்,
வாணலில் எண்ணெய் ஊற்றி.
ரசம்.